செங்கல்பட்டு மாவட்டம் செங்கல்பட்டு புதிய பேருந்து நிலையம் சென்னையையொட்டிய புறநகர் பகுதியில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் நோக்குடன் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தால் சுமார் 130 கோடி செலவில் கட்டப்பட்டு வருகிறது. இது 10 ஏக்கர் பரப்பளவில் 46 பேருந்து நிறுத்தங்கள், வணிக இடங்கள், உணவகங்கள், ஓய்வறைகள், மருத்துவ அறை, வாகன நிறுத்துமிட வசதிகளுடன் கட்டப்பட்டு வரும் இந்த பேருந்து நிலையத்தை இன்று சென்னை பெருநகர வளர்ச்சி குழும அமைச்சர் சேகர்பாபு புதிய பேருந்து நிலையத்தை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இந்த பேருந்து நிலையம் விரைவில் திறக்கப்பட உள்ளது என்று அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்தார். மேலும் கட்டுமான பணிகள் நிறைவடையும் நிலையில் உள்ளது.
ஒரு நாளைக்கு 560 முறை அந்த பேருந்துகள் பயன்பாட்டுக்கு பயன்படுத்துவது. 25,000 மக்கள் ஒரு நாளைக்கு வந்து செல்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விழா காலங்கள், விடுமுறை காலங்களில் அந்த எண்ணிக்கையும் கூடுதலாகும் என்று எதிர்பார்க்கின்றோம். வருகின்ற மக்களுக்கு உதவிடுகின்ற வகையில் மலிவு விலையில் உணவகம், அதேபோல் 2 தனியார் உணவகங்கள், போக்குவரத்து ஊழியர்கள் தங்குவதற்கு 2 கார்மெண்ட்டுகள், அதேபோல் போக்குவரத்து துறைக்கு கலந்தாய்வு கூடம், கழிவுநீர் வெளியேற்றுவதற்குண்டான SGB போன்ற வசதிகள், பாதுகாக்கப்பட்ட குடிநீர், முதலுதவி சிகிச்சைக்கு வருகின்ற பயணிகளுக்கு எதிர்பாராமல் ஏற்படுகின்ற உடல்நலக் குறைவுக்கு மருத்துவம், ஒரு ஆவின் பாலகம், ATM என்று அனைத்து வசதிகளுடன் கூடிய 34 கடைகள், அதேபோல் வருகின்ற மக்களுக்கு சற்று காலதாமதத்தை கணக்கிட்டு பக்கத்திலேயே ஒரு 94 லட்சம் ரூபாய் செலவில் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் காமாலை கண் பிடித்த ஒருவருக்கு கண்டதெல்லாம் மஞ்சள் என்பது போல் இந்த ஆட்சி எது செய்தாலும் அதில் குற்றம் காண்பது அவருடைய விருப்பம். போகிற மஞ்சள் பஸ் கரெக்டாக போகுது, அது அவருடைய விருப்பம். மக்கள் சார்ந்த அரசு இது. மக்கள் அதை மனமகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு எங்கு பார்த்தாலும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார். இந்த ஆண்டு துவக்கத்திலிருந்தே மாண்புமிகு தமிழக முதல்வருடைய திட்டங்களை பார்த்தால் பொங்கலுக்கு 3000 தந்திருக்கின்றார். 10 லட்சம் மக்களுக்கு லேப்டாப்பை வழங்கியிருக்கின்றார். அரசு ஊழியர்களுக்கு அளவில்லாத சலுகைகளால் பொங்கல் மகிழ்ச்சியோடு பொங்குவதற்கு தமிழ்நாடு காத்து கொண்டிருக்கின்றது. அங்கொன்று இங்கொன்று ஏற்படுகின்ற சிறிய சிறிய பிரச்சனைகளையும் முதல்வர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.